இன்றைய தினம் 20ஆம் தேதி இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில என்னென்ன விஷயங்களை பற்றி கதைக்க போறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் அதிரடியா ஒரு விஷயம் நடந்திருக்குது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி ஒரு முழுமையான தகவலை இந்த காணொலியில பார்க்க போறோம். அடுத்ததான விஷயம் என்னன்னு கேட்டால், இப்ப இந்த முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்துல இருந்து குடும்பஸ்தர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டு அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் இந்த ஒரு விஷயம் தொடர்பா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதாவது விடுதலை புலிகளையும் சம்பந்தப்படுத்தி ராணுவ முகாம்களையும் சம்பந்தப்படுத்தி அவர் பரபரப்பான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இது மாத்திரம் இல்லாமல் நேற்றைய தினம் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நேரத்துல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாகவும் நாங்க கதைக்க போறோம். அடுத்ததான விஷயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு நடந்திருந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வடக்குல நடந்தேறி இருக்கிற சில ஊழல்கள் அப்படி என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களினால பல விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அந்த விஷயங்களையும் பார்க்க இருக்கிறோம். இறுதியா வந்து இப்ப NPP அரசாங்கத்தின் மேல வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருது. இந்த அடிப்படையில சமீபத்துல நடந்த சில நிகழ்வுகள் பாரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி தான் இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில கதைக்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவை எங்களோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்க காணொலியோட இணைஞ்சு கதைச்சு கொள்ளுவோம். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல CID-ல வந்து முன்னிலையாகி இருந்தார் ஒரு வழக்கு தொடர்பாக. அது என்னன்னு சொன்னா, இந்த 2022ஆம் ஆண்டு இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பூதாகரமான ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. காரணம் என்னன்னா, இந்த கோட்டா கோகம நடந்திருந்தது தானே. அப்ப இந்த கோட்டா கோகம நடந்திருந்த சமயத்துல, அதாவது 2022 மே மாதம் 9ஆம் திகதி இந்த கோட்டா கோகமவில நடந்திருந்த நேரத்தில் அரகலய போராட்டத்துல பங்கேற்றிருந்தவர்கள தாக்குதல் நடத்தினது, அலரி மாளிகைக்கு அருகில இந்த போராட்டத்துல ஈடுபட்டவர்கள தாக்குதல் நடத்துறது அப்படி என்று சொல்லி இந்த சம்பவங்கள் தொடர்பா தேசபந்து தென்னக்கோன்ல வந்து விசாரணைகளை முன்னெடுக்கிறதுக்காக அவரை வந்து CID வந்து அழைத்திருந்தது. இந்த நேரத்துல தான் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அவர் ஏற்கனவே இப்படி ஒரு விசாரணை நடக்கும் என்று சொல்லி தனக்கு முன்பிண வேணும் என்று சொல்லி நீதிமன்றத்திலையும் கோரியிருந்தவர். ஆனால் அந்த முன்பிணை எல்லாமே இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டு இன்றைய தினம் அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினரால தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது கைது செய்ய சொல்லி. இதன் அடிப்படையில தான் அவர் இன்றைய தினம் கைதாகி இருக்கின்றார் என்றது இன்றைய தினம் ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் மாதிரி பார்த்துக் கொள்ளலாம். ஏற்கனவே பல சர்ச்சைகள்ல தேசபந்து தென்னக்கோன் சிக்கியிருந்த நிலையில இன்றைக்கு மீளவும் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்றது ஒரு விஷயம். இப்ப நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஏராளமான கைதுகள் இந்த NPP அரசாங்கத்துக்கு கீழே நடந்து கொண்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த அடிப்படையில வந்து ஏராளமான கைதுகள் அடுத்து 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 அப்படின்னு சொல்லி நடந்து கொண்டு வரைக்கல இந்த லிஸ்ட்ல அடுத்தது யார் அடுத்தது யார் அப்படின்னு சொல்லி தென்னிலங்கையில இருக்கிறார்கள்ல வந்து என்னன்னு சொல்றது, என்ன பேரை கேட்டாலே தலை சுத்துதான்ற மாதிரி இப்ப அடுத்தடுத்து அந்த கைதுகள் நடக்கிறதுனால அவ்வளவு தூரம் ஒரு பெரிய பரபரப்பான அரசியல் களமா இருக்குது தென்னிலங்கை அரசியல் களம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஒரு முதலாவதான விடயம் நாங்கள் இன்றைக்கு பேசி இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்துல இருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமா மீட்கப்பட்டிருந்தார் கடந்த சில தினங்களுக்கு முதல்ல. இந்த விஷயம் அதிக அளவுல பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், குறித்த ஒரு 4-5 இளைஞர்கள் ஒரு ராணுவ முகாமுக்குள்ள போயினும், அந்த முகாமுக்குள்ள போனதுக்கு பிறகு சில இளைஞர்கள் தப்பித்து போகினும், அங்க ராணுவத்தினரால பிடித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு இளைஞர் ஒருவர் மறுநாள் காலையில குளத்துல இருந்து சடலமா மீட்கப்பட்டார். இதை நேரில கண்ட சாட்சிகள் வந்து சாட்சியங்கள் வந்து அளித்திருக்கிறோம். இந்த அடிப்படையில நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இப்ப அதாவது ராணுவத்தினர் தான் இந்த செயலை செய்து அந்த குடும்பஸ்தரை வந்து குளத்துல வீசி இருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லிதான் இந்த கோணத்துல வந்து இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கிற நேரத்துல இப்போ தென்னிலங்கையில இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில அவர் பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார். உதய கம்மன்பில அப்படி என்று சொல்லி ஒரு பேரை நாங்க சொன்னாலே அவருடைய பேருக்கு முன்னுக்கோ பின்னுக்கோ நீங்க அடமொழியா ஒரு இனவாதி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை போட்டுக்கொள்ளலாம். காரணம் என்னன்னா, கடந்த காலங்கள்ல நடந்த சம்பவங்கள் எல்லாத்துக்கும் இந்த முழங்காலுக்கும் மொட்டந்தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி அவர் நிறைய கதைகளை கதைச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில தான் அவர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த விடுதலை புலிகள் இருந்த காலத்துல விடுதலை புலிகள் ஒரு அமைப்பை நடத்தினவராம். அந்த அமைப்பு வந்து பொதுமக்களை கொண்டு இயங்கின ஒரு அமைப்பு. அப்ப இந்த விடுதலை புலிகள் வந்து அந்த மக்களை வந்து ஏவி விடுவினமா போய் ராணுவ முகாம்களுக்குள்ள பிரச்சனை செய்ய சொல்லி. அப்படி விடுதலை புலிகள் இருக்கைக்குள்ளேயே இந்த வடக்குல இருந்து வடக்கு கிழக்குல இருந்து ராணுவ முகாம்களை அகற்றணும் என்று சொல்லி அவர் பல்வேறுபட்ட ஒரு சதி திட்டங்களை எல்லாம் செய்தவையா. அப்பவே அதெல்லாம் கைகூட இல்லை, ராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்குல இருந்து போகல. ஆனா இப்ப வந்து இந்த இளைஞர்களுக்கு யாரோ ஏவி விட்டிருக்கணும். என்னன்னு சொன்னா, ராணுவ முகாமுக்குள்ள போனால் ஏதாவது நடக்கும் என்று சொல்லி தெரிஞ்சும் யாராவது ராணுவ முகாமுக்குள்ள போவினமா? அப்படி இருக்கேக்குள்ள இங்க வடக்கு கிழக்குல ராணுவ முகாமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற யாரோ தான் இந்த இளைஞர்களை ஏவி விட்டிருக்கிறோம் அந்த முகாமுக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். இந்த அடிப்படையில பார்த்தோம்னா நேற்றைய தினம் இந்த முத்தையன்கட்டு அந்த குளத்தில இருந்து சடலமாக மீட்கப்பட்ட அந்த ஒரு விவகாரம் தொடர்பான அந்த வழக்கு வந்து நேற்றைய தினம் நீதிமன்றத்துல எடுத்துக்கொள்ளப்பட்ட நேரத்துல வந்து அவர்களை அந்த கைது செய்யப்பட்டிருக்கிற இராணுவத்தினரை திரும்பவுமே சிறையில வச்சு விசாரிக்கிறதுக்காக உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதோட இன்னும் ஒரு சந்தேக நபராக இருக்கிற ஒரு இராணுவத்தினரையும் அடையாளம் கண்டிருக்கிறார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு நடந்திருந்தது. இந்த நாடாளுமன்ற அமர்வுல வைத்திய ராமநாதன் அர்ஜுனா வடக்கு கிழக்குல நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஊழல் மோசடிகள் தொடர்பா நாடாளுமன்றத்துல சுட்டி காட்டியிருக்கிறார்.
அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த அரசாங்கம் எதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால் ஊழல்கள், இலஞ்சங்கள், களவெடுப்பவர்களுக்கு எதிரானது என்று சொல்லிக்கொண்ட இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம். ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் என்றாருங்கள். இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. யாருக்கென்றால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பாராளுமன்ற மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்கள்ல மோசடிகள்ல ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க CLEEN clean Sri Lanka நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். இரண்டாவது, இதே 2015ஆம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே GA இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் 2015ஆம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சல்ட் பண்ண, இதை டேபிள் பண்ணி கன்சல்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம். அது பிறகு 2013ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் BADDW Srivarthan அவர்கள் அடிச்சிருக்கிறார். கோப்பாய் DS secretariat பரவல் வந்து களவெடுத்ததற்குரிய ஆதாரங்கள், முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது, இவரை இடமாற்ற சொல்லி. மறுபடியும் இந்த கடிதம் 2014ஆம் ஆண்டும் அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு முல்லைத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக, முல்லைத்தீவிலே 2 காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே DS ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு, நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பியும் மாந்தையிலிருந்து இவர் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும். இந்த அரசாங்கம் எதை சொல்லி பாராளுமன்றத்திலே 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டது என்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காது. உங்களுக்கு தெளிவாக தெரியும், வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பாக பல விடயங்கள் கதைத்திருக்கிறேன், என்னிடம் அதற்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது, அதையும் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருஷாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாகாணத்திலே பாரிய ஊழல்ல சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பெயரிலே பணம் வாங்க வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2යි ඔබතුමාගේ කාලය.
Thank you. ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை விட மறுபடியும் சொல்லுகிறேன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர் சுஜந்தன் இவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் மன்றத்திலே குற்றவியல் வழக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இ கோர்ட்டின் படி, அதாவது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படி சம்பந்தப்பட்ட நபர் குற்றவியல் நடவடிக்கைகள் இருக்கும்போது எங்களுடைய அரசாங்க சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த வரைக்கும் இடைநிறுத்த தவறி இருக்கிறார்கள். அதை தவிர வடக்கு மாநிலத்திலே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் 30 மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் RDHS Ketheeswaran அவர்கள் செய்திருக்கார். அதுக்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ணதற்கு விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு நாங்கள் வடக்கு மாநிலத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும் போது மிகவும் கவலையாக இருக்கிறது.
NPP அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்பா பல விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. எப்படின்னு சொல்லி சொன்னால், இப்ப கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்று சொல்லி ஒரு வேலை திட்டத்தை NPP அரசாங்கம் கொண்டு வந்தது. அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஊடாக பெரிய பெரிய வேலைகளை இவைகள் செய்வினம் என்று பார்க்க, அப்படி இல்லாமல் இந்த சைக்கிளுக்கு டயர் வழங்குறதும், இந்த தண்ணி குழாய் திறந்து வைக்கிறதும், இல்லை என்று சொல்லி சொன்னால் தகரம் கொடுக்கிறதும் தான் இப்ப இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலைன்ற ஒரு பெரிய கருப்பொருளா போயிட்டுது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல வந்து பெரிய அளவான ஒரு பேசு பொருள் பேசப்பட்டு கொண்டு வருது. காரணம் என்னன்னு கேட்டா, கடந்த சில தினங்களுக்கு முதல்ல இளங்குமரன் எம்பி ஒரு நீர்க்குழாயை வந்து திறந்து வைத்து அதை வந்து நாடாவட்டி திறந்து வைக்கிறார். அப்ப இந்த ஒரு புகைப்படம் ஒரு பெரிய அளவுல ஒரு சர்ச்சையா மாறி போயிருக்குது. ஒரு நீர்க்குழாயை திறந்து வைக்கிறதுக்கு ஒரு நாடாவட்டி இவ்வளவு பெரிய ஒரு ஆடம்பரம் தேவையில்லைன்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் இளங்குமரன் எம்பியை கிண்டல் அடிச்சு நாடாளுமன்றத்துல பேசியிருந்தவர். இதே மாதிரியாகத்தான் ஒரு பாடசாலை மாணவனுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் ஒரு டயர் ஒன்றை கொடுக்கிறார், சைக்கிள் டயர் ஒன்றை கொடுக்கிறார். அப்ப கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் கூட இந்த NPP அரசாங்கம் நிறைய செய்யும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்துல இது என்ன ஒரு புஷ்வான மாதிரி இப்படி இப்படியான வேலைகளை செய்து போட்டு இது எங்கட பெரிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் என்று சொல்லி இவர்கள் வந்து சொல்லிக் கொண்டு தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று முன்வைக்கப்பட்டு கொண்டு வர்றது நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆக மொத்தத்துல இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் இந்தந்த விஷயங்கள் தொடர்பாக தான் பேசி இருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில சந்திச்சு கதைச்சு கொள்ளுவோம். நன்றி உறவுகளே.